ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு இன்று mattu pongal நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவக்குமார். விஸ்வாவசு வருடம் தை மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி 2026ஆம் வருடம். இன்றைய திதி திரியோதசி திதி, இரவு 11:43 வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், காலை 7:20 வரை உள்ளது. அதற்கு பின்னர் மூலம் நட்சத்திரம் ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. காலை 7:20 வரை மரணயோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று mattu pongal திருநாள். பிரதோஷம். இன்று மாலையில் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். சுப ஓரைகள்: சந்திர ஓரை காலை 8 மணி முதல் 9 மணி வரை, சுக்கிர ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை, புதன் ஓரை காலை 7 மணி முதல் 8 மணி வரை, குரு ஓரை காலை 10 மணி முதல் 11 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. இந்நாள் பொன்னால் திருநாள், எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நன்னாள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணியில் உள்ளோருக்கு உயர் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கும். பொருளாதாரம் சீராகும். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். இன்று நல்ல தனவரவு உண்டு. சிலருக்கு உடல் சோர்வு ஏற்படும். போதிய ஓய்வெடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும். நட்சத்திர பலன். அஸ்வனி. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் இன்று நடந்தேறும். பணியில் உள்ளோர் இடம் மாறுதல் சிலர் பெறுவர். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பரணி. மகிழ்ச்சி நிலவும் பொன்னாளாக இந்நாள் அமையும்.
பணியில் உள்ளோருக்கு ஏற்றம் தரும் நன்னாளாக அமையும். சொந்த தொழில் புரிவோர் சுமாரான தன லாபத்தை அடைவர். கிருத்திகை, எதிலும் நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. புதிய ஒப்பந்தங்களில் இன்று கையெழுத்து இட வேண்டாம். கோமாதா என்ற பசு அன்னைக்கு நீங்கள் பொங்கல் வைத்து படையல் செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் பெறலாம். ரிஷபராசி, குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். சில சமயங்களில் உங்களுடைய மனம் சலனப்படும். நீண்ட நாட்களாக முயற்சித்த காரியங்கள் இன்று நல்ல பலனை தரும். பணியில் உள்ளோருக்கு நிலைத்த முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு அதிகரிக்கும். நினைத்த காரியம் கைகூடும். மனதில் திருப்தி ஏற்படும். சிலருக்கு தோள்பட்டை வலி வந்து மறையும். நட்சத்திர பலன். கிருத்திகை, பொறுமை அவசியம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. மௌனம் கலகநாஸ்தி. இன்று சுமாரான தனவரவு உண்டு. ரோகிணி, நன்மை அதிகரிக்கும் நாளாக இந்நாள் அமையும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் திருநாளாக அமையும். வியாபாரிகள் நல்ல தனலாபத்தை அடைவர். மிருகசீரிடம், நீண்ட நாட்களாக பணியில் இடமாறுதல் பெற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அம்மாறுதல் வரக்கூடிய காலம் இது. சொந்த தொழில் புரிவோர் சுமாரான தனலாபத்தை இன்று அடைவர். கோமாதா என்ற பசு அன்னைக்கு பொங்கல் வைத்து படையல் செய்து வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மிதுன ராசி, புத்திசாலித்தனம் பளிச்சிடும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் திருநாளாக இந்நாள் அமையும். நண்பர்களின் ஆதரவு சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு உறவினர்களால் ஆதாயம் கிட்டும். வேலை தொடர்பான நல்லதொரு தகவல் சிலரை நாடி வரும். சிறிய பயணங்கள் சிலருக்கு ஏற்படும். மனதில் தெளிவு பிறக்கும். சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றும். கவனம் தேவை. நட்சத்திர பலன். மிருகசீரிடம், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். வியாபாரிகள் நல்ல தனலாபத்தை அடைவர். திருவாதிரை, முயற்சிகள் பலனளிக்கும் திருநாளாக இந்நாள் அமையும். எடுத்த காரியம் கைகூடும். வியாபாரிகள் சுமாரான தனலாபத்தை அடைவர். புனர்பூசம், மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். பெரியோர்களுடைய ஆசி என்றும் உங்களுக்கு உண்டு. செய்தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்று காலை கோமாதா என்ற பசு அன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து பின்னர் நீங்கள் சிவபெருமான் ஆலயம் சென்று சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம்.
கடகராசி. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். குடும்பத்தார் இன்று மனமகிழ்ச்சியுடன் காணப்படுவர். சொந்தங்கள் உங்களை நாடி வருவர். அதனால் உங்களுக்கு மன திருப்தி கிடைக்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். சில சமயம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அவ்வாறு படாமல் இருப்பது சால சிறந்தது. வயிறு சம்பந்தமான சில உபாதைகள் சிலருக்கு வந்து போகும். கவனம் தேவை. நட்சத்திர பலன். புனர்பூசம். ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை தரும். மனமகிழ்ச்சி இன்று தரும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் திருநாளாக அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. பூசம். நன்மைகள் விளையும் நாளாக இந்நாள் அமையும். நினைத்த காரியம் கைகூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று தனவரவு உண்டு. ஆயில்யம். நீண்ட நாட்களாக எண்ணிய காரியம் நடக்கவில்லை என்று உங்களுடைய மனம் அவதியுறும். நிதானமாக சிந்தித்தால் எல்லா செயல்களிலும் ஒரு தெளிவு பிறக்கும். அமைதி தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. இன்று கோசாலைக்கு சென்று அங்குள்ள பசுக்களுக்கு புல்லை கொடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்மராசி. இந்நாள் எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் திருநாளாக அமையும். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். எதிர்பாராத தனவரவு சிலருக்கு கிடைக்கும். அவ்வப்போது கோபம் தோன்றி மறையலாம். பேச்சில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்த்தல் நலம் பயக்கும். பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். மாமூல் வேலைகளை தொடர்வது அவசியம். உடல் நலனில் கவனம் தேவை. நட்சத்திர பலன். மகம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று பணம் வரும். பூரம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பீர்கள். ஆனால் ஒரு செயலில் ஈடுபட்டால் அதை முடிக்கும் வரை ஓயமாட்டீர்கள். சொந்த தொழில் புரிவோர் இன்று நல்ல தனலாபத்தை அடைவர். உத்தரம். சமநிலையோடு எல்லோருடன் பழக வேண்டும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களுடன் கவனத்துடன் பேசினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சொந்த தொழில் புரிவோர் சுமாரான தனலாபத்தை அடைவர்.
இன்று கோமாதா என்ற பசு அன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி. வார்த்தையில் ஜாலம் புரிபவர் நீங்கள். எடுத்த காரியத்தை நிறைவேற்றுவதில் வல்லவர்கள் நீங்கள். குடும்பத்தில் உள்ளோர் ஆதரவுகரம் நீட்டுவர். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நன்னாளாக இந்நாள் அமையும். பணியில் உள்ளோர் சிலருக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சேமிப்பு கூடும். மன அமைதி கிடைக்கும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். உத்தரம். எடுத்த காரியம் இனிமையாக செய்து முடிப்பீர்கள். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். அஸ்தம். மற்றவர்களை அனுசரித்து சென்றால் எல்லா வகையிலும் லாபத்தை அடையலாம். பணியில் உள்ளோர் உயர் பதவி கிடைக்க இடம் மாறுதல் பெறுவர். சொந்த தொழில் புரிவோர் சுமாரான தனலாபத்தை அடைவர். சித்திரை. எதிலும் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. நினைத்த காரியம் மெதுவாக நடக்கும். அவசரப்பட வேண்டாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. கோமாதா என்ற பசு அன்னைக்கு பொங்கல் வைத்து படையல் செய்து வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். துலாம் ராசி. மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லிவிடுவீர்கள். அதனால் சிலருக்கு மனம் சங்கடப்படலாம். பேசும்போது கவனம் தேவை. கூட்டு தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். கூட்டாளிகளுடன் கலந்து ஆலோசித்து புதிய முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும். கலை சார்ந்த செயல்களில் ஈடுபடுவோர் மனமகிழ்ச்சி அடைவர். நல்ல தனலாபத்தையும் காண்பர். சிலருக்கு முதுகு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும். நட்சத்திர பலன். சித்திரை. மனதில் இருந்த குழப்பம் நீங்கிவிடும். தெளிவு பிறக்கும். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றத்தை காண்பர். பணியில் உள்ளோர் மாற்றத்தை காண்பர். சுவாதி. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். பணியில் உள்ளோர் சக ஊழியர்களுடன் குதூகலமாக பேசி மகிழ்வர். சொந்த தொழில் புரிவோர் இடம் மாறுதல் சிலர் பெறுவர். அதனால் தனலாபம் சிலருக்கு கிடைக்கும். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். பொறுமை அவசியம் தேவை. பணியில் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தவர்கள் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். கோமாதா என்ற பசு அன்னைக்கு பழங்கள் மற்றும் அகத்திக்கீரை அளித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம்.
விருச்சிக ராசி. எப்பொழுதும் எதையாவது யோசித்துக் கொண்டு இருப்பீர்கள். இன்று உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும் நாளாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பணிபுரிவோர் பணி நிரந்தரம் சிலர் பெறுவர். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. சிலருக்கு தசை பிடிப்பு வந்து போகலாம். நட்சத்திர பலன். விசாகம். சித்தர்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. நண்பர்களால் சிலருக்கு ஆதாயம் கிட்டும். அனுஷம். தொட்ட காரியம் துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். நன்னாள் இந்நாள். பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். கேட்டை. பழைய விஷயங்களை நினைக்க வேண்டாம். ஈடுபட்ட காரியத்தில் முழு மனதை செலுத்தினால் ஏற்றத்தை காணலாம். சுமாரான தனவரவு உண்டு. கோமாதா என்ற பசு அன்னைக்கு பொங்கல் வைத்து படையல் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். தனுசு ராசி. ஆன்மீக சிந்தனை மிக்கவர்கள் நீங்கள். கோயில் குளமென்று சென்று வருவீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் திருநாளாக இந்நாள் அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். பணிபுரிவோர் சிலர் இடம் மாறுதல் பெறுவர். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். இன்று சுறுசுறுப்பு அதிகமாக காணப்படும். நட்சத்திர பலன். மூலம். எடுத்த காரியம் கைகூடும். சிலருக்கு சொந்த தொழிலில் நல்ல தனலாபம் கிட்டும். பணியில் உள்ளோர் சிலர் இடம் மாறுதல் பெற நீண்ட நாட்களாக காத்திருந்தால் இனிமேல் அவை கிடைக்கும். பூராடம். எதையும் நான் போராடித்தான் பெற வேண்டுமா என்று நினைத்தவர்களுக்கு நிச்சயம் நன்மை அளிக்கும் நாளாக இந்நாள் அமையும். சொந்த தொழில் புரிவோருக்கு ஏற்றம் தரும் நன்னாளாக அமையும். உத்தராடம். எதையும் சிந்தித்து சீர்தூக்கி செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று நினைத்த காரியம் செவ்வன நடக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. கோமாதா என்ற பசு அன்னைக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து சர்க்கரை பொங்கல் வைத்து படையல் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நன்னாளாக இந்நாள் அமையும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். பணியில் உள்ளோருக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். எதிர்கால நம்பிக்கை வலுப்படும். சிலருக்கு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றி மறையும்.
நட்சத்திர பலன். உத்திராடம். நினைத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு மேன்மை உண்டு. திருவோணம். பிறரை அனுசரித்து செல்வதில் வல்லவர்கள் நீங்கள். நினைத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. அவிட்டம். பேசும்போது கவனம் தேவை, நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. இன்று எடுத்த காரியம் செவ்வன செய்து முடிப்பீர்கள். இன்று சுமாரான தனவரவு உண்டு. காலையில் கோமாதாவிற்கு சர்க்கரை பொங்கல் வைத்து படையல் செய்து பின் மாலையில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கும்பராசி. புது புது யோசனைகள் தோன்றும். அவற்றை நடைமுறைப்படுத்துவீர்கள். நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். பணியில் உள்ளோருக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும். மனதில் நம்பிக்கை பெருகும். சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றி மறையும். நட்சத்திர பலன். அவிட்டம். குழம்பிய உள்ளத்திற்கு தெளிவு பிறக்கும். வார்த்தையில் நிதானம் இருக்கும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் கிட்டும். சதயம். எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். இன்று எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு உண்டு. பூரட்டாதி. அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இந்நாள் அமையும். சொந்த தொழில் புரிவோருக்கு சுமாரான தனவரவு உண்டு. பிறர் விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது நலம் பயக்கும். இன்று காலை கோமாதா என்ற பசு அன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து பின்னர் நீங்கள் சிவபெருமான் ஆலயம் சென்று சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். குடும்பத்தார் ஆதரவுகரம் நீட்டுவர். பணியில் உள்ளோருக்கு மன திருப்தி ஏற்படும். பொருளாதார நிலை சீராகும். நல்ல எண்ணங்கள் பெருகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு உண்டு. சிலருக்கு கை கால் பகுதியில் வலி தோன்றி மறையலாம். நட்சத்திர பலன். பூரட்டாதி. நினைத்த காரியம் கைகூடும். இன்று எதிர்பாராத தனவரவு சிலருக்கு அமையும். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். உத்தரட்டாதி. பிறர் விஷயத்தை பற்றி ஆலோசிக்காமல் இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ரேவதி. தொட்ட காரியம் தொடங்கும். இன்று எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு உண்டு. மனதில் மகிழ்ச்சி நிலவும்.
காலையில் கோமாதா என்ற பசு அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து படையல் செய்து பின்னர் மாலையில் சிவாலயம் சென்று வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். 12 ராசி அன்பர்களும் இன்று mattu pongal திருநாள். காலையில் அவரவர் ஊரில் உள்ள கோமாதா என்ற பசு அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து படையல் செய்து பின்னர் மாலையில் சிவாலயம் சென்று நந்தி பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் பங்கு கொண்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.